வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் நாம் இதுவரைக்கும் மொத்தம் 11 அதிகாரங்கள் பார்த்துருக்கோம். 11 அதிகாரங்களை பார்த்த கேட்ட என்னுடைய வீவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். முதல் அதிகாரம் அதாவது கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு. மூணாவது அதிகாரம் நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய்நன்றி அறிதல். இந்த 11 அதிகாரமும் 11 அதிகாரத்தில் இருக்க குறளும் அந்த குறளுக்கான விளக்கங்களும் இது வரைக்கும் 110 குறள் அந்த விளக்கத்தோடு நம்ம கேட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற அதிகாரம் நடுநிலைமை, நடுவு நிலைமை. அதாவது நடுநிலைமை அப்படிங்கிறது ஒரு மனிதர் ஒரு நடுநிலையாளர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த 10 குறளில் நமக்கு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் வள்ளுவர். மனிதனாக பிறந்தவர்கள் சான்றோராக விளங்குவது அரிது என்பது ஔவையாரின் கூற்று. அப்படி சான்றோராக வாழ்வதற்குரிய பல பண்புகளில் நடுவுநிலை என்பது முதன்மையான ஒன்று. தமிழ் திருநாட்டில் நமது உயிரை இழந்தேனும் நடுநிலையை பறைசாற்ற முயன்றவர்கள் பலர் உண்டு. நடுவு நின்றார்க்கன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவார். ஔவையார் இப்படி சொல்லியிருப்பார். யாரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் இருப்பதே தகுதி. அப்படி வாழ்பவரே நடுவு நிலையாளர். அவரது நடுவுநிலையை அவரது உடல் மொழியே காட்டிவிடும். நல்லவை கெட்டவை நிலைத்தவை இல்லை என்று தெரிந்தவரே சான்றோர். தன்னை போல் பிறரை எண்ணும் தன்மையே அவருக்கு அணிகலனாக அமையும். அதாவது ஒரு நடுநிலையாளர் ஒரு தராசில் இருக்க முள் போல இருக்கணுமா, ஒரு ஏர் ஒழுகும்போது ஒரு நுகத்தடி போல இருக்கணுமா. ஒரு நுகத்தடி பார்த்திங்கன்னா ரெண்டு மாடையும் சமமாக வச்சு இழுத்துக்கிட்டு போகிறது தான் ஒரு நுகத்தடி. சமமாக நடுநிலையாளரோட தன்மை ஒரு ஏரில் உழும் நுகத்தடி போலவும் ஒரு தராசில் இருக்கும் முள்ளு போலவும் இருக்கணுமா. யாரொருவருக்கும் பாதகம் இல்லாமல் அந்த ஒருத்தரார தனக்கு நன்மை கிடைக்குதுன்னா அவங்களுக்கு சாதகமாக அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லாமல் இருக்கிற ஒரு நடுநிலையாளர் ஒரு சிறந்த பண்பாளராம். அவருக்கு எவ்வளவு பெரிய வறுமை நிலையில் இருந்தால் கூட ஒரு நடுநிலையாளரை அவரை ஒப்பிடுறது மிகப்பெரிய உயரத்துக்கு ஒப்பிடுவாங்களாம். அவர் ஒரு நடுநிலையாளர், ஒரு நியாயவாதி. அவர்கிட்ட போனால் நமக்கு ஒரு நல்ல நல்ல வளமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும், நல்ல நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க தான் நடுநிலையாளர். இந்த நடுநிலையாளரை பற்றியும் அவரோட பண்புகளை பற்றியும் இந்த 10 குறள்லையும் நாம் பார்க்க போகிறோம்.